அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நவகோள்களின் நல்லாசிகளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். வாழ்வில் இருக்கின்ற இன்னல்களும் தடைகளும் நீங்கி போக நவகோள்களின் தர்மத்தின் தலைவனாக நீதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடுங்கள். ஆம், சனிக்கிழமை நாளில் எள் தீபம் ஏற்றி அவர் முன்பாக தங்கள் குறைகளை சமர்ப்பித்து வலம் வந்து வழிபாடு செய்யுங்கள். அவரை வழிபடும் பொழுது மனதிற்குள்ளாக ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்க அஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரசோதயாத் என்ற இந்த மந்திரத்தை கூறி அவரை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் அவரது கடக்கன் பார்வையானது நம் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அவரது அருள் இருந்தால் வாழ்வில் அனைத்து தடைகளும் நீங்கி அனைத்திலும் வெற்றி காண முடியும். சிவாய நம. நாளும் கோளும் நலமாய் அமைய நம் ஐயனது திருவடியை என்றும் பற்றிடுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. ஆம், ஐந்தெழுத்து இருக்க இனி அச்சம் எதற்கு? நம் இறைவன் நம்முடனே இருக்கின்றார். என்றும் அவர் அருளுக்கு பாத்திரமாக அவர் நாமத்தை உரைப்போமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.